இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. எபிரேயர் பதின் பத்தாவது அதிகாரம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டி நம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க இயேசு சுவாமி. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே, புதிய கிருபையினால் நிரப்புங்க இயேசு சுவாமி. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, நீங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நினைத்தருளுவீராக, நினைத்தருளுவீராக. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபித்து கொண்டே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வாக்குத்தத்தத்தின் வழியாக கர்த்தர் அதை உறுதிப்படுத்தி ஆசீர்வதித்து அந்த வாக்குத்தத்தத்தின் ஆண்டவரே ஆசீர்வாதத்தினாலும் மகிழ்ந்திருக்க செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம் என்று சொன்னீங்களப்பா. இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறலையே கலங்கி போய் இருக்கிறவங்க, ஆண்டவரே பயந்து கொண்டு இருக்கிறவங்க, எனக்கு வாக்கு கொடுத்தாரே எனக்கு இன்னும் நிறைவேற்றப்படலையேன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த நம்பிக்கையில கொஞ்சம் ஷேக் ஆயிருக்காங்க. இப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் ஆண்டவரே நீங்கப்பா, நீங்க அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தின் வரத்தை கொடுங்க, கிருபையை கொடுங்க. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீரே, நீர் எத்தனை காலம் ஆனாலும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவீர் என்ற அசைவில்லாத நம்பிக்கையை ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களுக்கும் கொடுங்கப்பா. வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி உங்க திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.